தெரணியகல நூரி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நூரி தோட்டத்தில் பெற்றோரின் தொடர்ச்சியான துன்புறுத்தல் காரணமாக பதினான்கு வயது சிறுவன் ஒருவன் மர்மமான முறையில் உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தையும் கொந்தளிப்பையும் ஏற்படுத்தியிருந்தது. உயிரிழந்த சிறுவன் ரஞ்சித் குமார் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். இச்சிறுவனின் பெற்றோர்கள் இருவரும் தினமும் மது அருந்தும் பழக்கத்திற்கு அடிமையானவர்கள் என்றும் போதையில் பிள்ளைகளை மிக கடுமையாக துன்புறுத்தி வந்ததாகவும் பிரதேச மக்கள் தெரிவித்திருந்தனர். பெற்றோரின் கொடுமை தாங்க முடியாமல் இவர்களது பிள்ளைகள் உறவினர்களின் வீடுகளிலேயே வளர்ந்து வந்துள்ளனர். மூத்த மகன் உடல் ஊனமுற்ற நிலையில் தந்தையின் தாயார் வீட்டில் வளர்ந்து வருகின்றார். உயிரிழந்த சிறுவன் மற்றும் தம்பி தந்தையின் சிறிய தாயார் வீட்டில் வளர்ந்து வந்துள்ளனர். கடந்த ஞாயிற்றுக்கிழமை அறநெறி பாடசாலைக்கு செல்வதற்காக ரஞ்சித் குமார் பெற்றோரின் வீட்டிற்கு சென்றுள்ளார். போதையில் இருந்த தாய் மற்றும் தந்தை இருவரும் சிறுவனை கடுமையாக தாக்கியதாக கூறப்படுகின்றது. இரண்டாம் தேதி இரவு ஒன்பது மணி அளவில் சிறுவன் வீட்டில் சடலமாக கிடந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்த தோட்ட மக்கள் அவரை உடனடியாக தெரணியகல வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றனர். சிறுவனை பரிசோதித்த வைத்தியர்கள் சிறுவனின் கழுத்து உடைந்ததில் மரணத்திற்கு காரணம் என மரண விசாரணையில் உறுதிப்படுத்தியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து உயிரிழப்புக்கு காரணமான தந்தை மற்றும் தாயை நூரி போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். சிறுவனின் இறுதி சடங்குகள் நடைபெற்ற நிலையில் மயானத்திற்கு சடலத்தை கொண்டும் செல்லும் வழியில் தோட்ட மக்கள் மற்றும் உறவினர்கள் ஒன்றிணைந்து வீதி மறிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். நேர்மையான விசாரணை, சிறுவனின் மரணத்தில் உள்ள மர்மங்களை போலீசார் முழுமையாக வெளிக்கொண்டு வர வேண்டும். தோட்டத்தில் சட்டவிரோதமாக முன்னெடுக்கப்படும் கசிப்பு வியாபாரமே இவ்வாறான குற்றங்களுக்கு அடிப்படை காரணம் என்பதனால் அதனை உடனடியாக நிறுத்த வேண்டும். பாதுகாப்பற்ற நிலையில் இருக்கும் தோட்டப்பகுதி சிறுவர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும். பல மணி நேர போராட்டத்திற்கு பிறகு சிறுவனின் உடல் பலத்த போலீஸ் பாதுகாப்பிற்கு மத்தியில் மயானத்தில் நல்லடக்கம் செய்யப்பட்டது. நூரி பகுதியில் அமைதியை பேண மேலதிக போலீசாரை பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.